ஒருவேளை திமுக வந்து பயந்துருச்சா? ஸோ அதனால் வந்து பர்மிஷன் தராமல் விட்டாங்களா? இல்லை எப்படி சார்?
ஸோ விஜயை தாண்டி ஒரு பெரிய ஒரு க்ரௌட் புல்லர், ஒரு சாமிங்கான ஃபேஸ் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இல்லை. ஆனால் Seeman அப்படி இல்லை. நம்ம சீமானை வந்து மற்ற அரசியல் கட்சியோட வந்து கம்பேரே பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு தனி வழியில் போயிட்டுருக்காரு. இப்போ வந்து நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சாதான் வரும் நாட்களில் வந்து அவங்க தேர்தல் வேலை செய்ய முடியும். Seeman அவர்கள் வந்து சபரீசன் அவர்களை வந்து சந்திச்சதாக வந்து ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க.
News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் லியோ சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
நாளைக்கு வந்து தவெகவோட தலைவரான விஜய் வந்து நாளைக்கு திருச்சியில் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறாரு. அந்த பிரச்சாரத்தில் அவர் என்ன சார் பேசுவார்?
ஆக்சுவலாக நடிகர் விஜய் அவர்கள் வந்து மதுரை மாநாட்டில், அது விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து அவரோட கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். மதுரை மாநாட்டில் அவர் மேம்போக்காக வந்து பாஜக மற்றும் திமுகவை விமர்சனம் செஞ்சார். பர்டிகுலராக எந்த விஷயத்தையும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க. குறிப்பாக வந்து மதுரை போயிட்டு வந்து கவின் கொலை தொடர்பாக நீங்கள் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல் பரந்தூர் ஏர்போர்ட்டு நீங்கள் இஷ்யூ பேஸ்டாக எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த திருச்சி தேர்தல் பரப்புரையின் போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஆக்சுவலாக இவ்வளோ நாள் வந்து அவர் அமைதியாக இருந்தது காரணம் என்னென்னா, அவங்களோட ரிசர்ச் டீம் என்ன பண்ணியிருக்காங்க, விஜய் அவர்கள் வந்து எங்கெல்லாம் பிரச்சாரம் போகிறாரோ அதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட அந்த மாவட்டத்தோட பிரச்சனை என்ன, அங்கே இருக்கிற மக்கள் வந்து யாரால் பாதிக்கப்படுறாங்க, ஒருவேளை ஆளுங்கட்சியால் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த அமைச்சர் யார், எம்எல்ஏ யார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விவரங்களை வந்து சேகரித்து வச்சுருக்கா சொல்கிறாங்க. இப்போ திருச்சிக்கு போகிறாருன்னா திருச்சியில் யார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னா திமுக இருக்காங்க, நேரு அவர்கள் இருக்காங்க. அதே போல் திருச்சி மக்களுக்குன்னு சில இஷ்யூஸ் இருக்கும். இஷ்யூஸ் அந்த மாநகராட்சியில் இல்லை திருச்சி மாவட்டத்தில் இல்லை அதை சுற்றி உள்ள பகுதிகளில் இருக்கும்.
மாநகராட்சி சார். ம் ம்
ஸோ அதெல்லாம் வந்து இந்த தேர்தல் பரப்புரையில் வந்து அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அங்கேருந்து ஆரம்பிப்பார். ஸோ முதல் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறார்ல, அதிலே தெரிஞ்சிடும். இந்த முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் விஜய் அவர்கள் பேசும்பொழுது எந்த மாதிரியான அரசியலை பேசுகிறாரு, இஷ்யூவை பேஸ் பண்ணி பேசுகிறாரா, இல்லை வெறுமனே வந்து பொலிட்டிக்கல் அல்காரிதம் அந்த அரசியல் கணக்காக பேசுகிறாரா, இல்லை வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிஞ்சிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு.
சார், பிரச்சாரத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்கும்போது போலீஸ்காரங்க வந்து தரவே இல்லை. நிறைய வந்து அனுமதி வந்து மறுத்தாங்க. 2-3 தடவை மட்டும் மறுத்தாங்க. இவ்வளோ மறுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை திமுக வந்து பயந்துருச்சா? ஸோ அதனால் வந்து பர்மிஷன் தராமல் விட்டாங்களா? இல்லை எப்படி சார்?
இல்லை, நம்ம வந்து விஜயோட பொலிட்டிக்கல் அந்த எப்போ வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். எப்போ வராருன்னா செல்வி ஜெயலலிதா மற்றும் கலைஞர் கருணாநிதி இவங்க இரண்டு பேரும் வந்து தமிழ்நாட்டில் இல்லை. ரெண்டு பேரும் இரும்பெரும் ஜாம்பவான்கள். கிட்டத்தட்ட 57லேருந்து இப்போ 2024 ஆகுது. இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு தேசிய கட்சியும் இங்கே வந்ததில்லை, எந்த ஒரு மாநில கட்சியும் உருவானதில்லை. அப்படி ஒரு மாநில கட்சி உருவானால் அது வந்து அடுத்த ஒன்று அல்லது இரண்டு தேர்தலில் வந்து காணாமல் போயிடும். அவர் வைகோவாக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், அதே போல் மூப்பனார் ஆகட்டும்.
ம்.
ஏன்னா மூப்பனார் அவர்கள் காங்கிரஸ்லேருந்து பிரிந்து தமிழ்நாடு மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி வச்சிருந்தார். ஸோ அதெல்லாம் மீண்டும் அப்புறம் காங்கிரஸில் இணைச்சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த இரண்டு ஜாம்பவான்களும் இல்லை. ஸோ விஜயை தாண்டி ஒரு பெரிய ஒரு க்ரௌட் புல்லர், ஒரு சாமிங்கான ஃபேஸ் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இல்லை. அது ஸ்டாலின் அவர்களுக்கும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இல்லை. ரெண்டு பேரும் ஒரு சிறந்த அரசியல் கட்சி தலைவர்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த அந்த அந்த கெப்பாசிட்டி, அந்த சாமிங்கு, அதே போல் எம்ஜிஆருக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது வந்து இப்போ இருக்கிற அரசியல் தலைவர் யாருக்குமே இல்லை. ஆனால் vijay அவர்களுக்கு வந்து இருக்குது. vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தார். விக்கிரவாண்டி மாநாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய கூட்டம். அதே போல் இங்கேயும் வந்து மதுரையிலும் ஒரு பெரிய கூட்டம். vijay அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாரு, யாரை சந்திக்கிறாரு என்பதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். பெரிய விஷயமா வந்து ஆளும் தரப்புலேருந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவருக்கு கூடுற கூட்டம் எல்லாமே வந்து காசு கொடுக்காம எப்படி சொல்கிறது, நேச்சுரலாக வர கூட்டம்.
Seeman அவர்களுக்கும் அந்த கூட்டம் வருதா சார்?
இல்லை, Seeman அவர்களுக்கு வருது. இதோட நீங்கள் பார்க்கணும், இப்போ சீமானுக்கு வந்து ஒன்றுனா 10 மடங்கு வருது vijay அவர்களுக்கு. நம்ம அந்த கம்பேரிட்டிவ் பார்க்கணும்.
ஆனால் இன்னும் நீங்கள் சொன்னீங்க 2 கட்சிகள் மட்டும் தான் இருக்காங்க, எந்த கட்சிகள் உருவானாலும் அது 2 தேர்தலில் வந்து காணாமல் போயிடுதுன்னு.
Seeman
ஆனால் Seeman அவர்களும் தொடர்ந்து நீடிச்சு தான் சார் இருக்காரு.
இல்லை, ஆக்சுவலாக சீமானோட அரசியல் வந்து எப்படி நீங்கள் பார்க்கணும், ஓகேங்களா? மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இப்போ வைகோவானா எடுத்தோடனே ஒரு 8% வாங்கினார். அதுக்கப்புறம் விஜயகாந்தும் ஒரு 10-11% வாங்கினார் முதல் தேர்தலில். ஆனால் Seeman அப்படி இல்லை. நம்ம சீமானை வந்து மற்ற அரசியல் கட்சியோட வந்து கம்பேரே பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு தனி வழியில் போயிட்டுருக்காரு. அவர் யார் கூடயும் கூட்டணி இல்லை. அவர் திராவிட அரசியலில் பேசலை. அதே போல் அவரோட கட்சியில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து படித்தவர்கள். அதே போல் பாதி அவரோட வேட்பாளர்களை பாதி பெண் பாதி ஆண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு மாதிரியான ஒரு அரசியலை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போது இங்கே இருக்கிற திராவிட அரசியல்கள் கட்சிகள் வந்து பண்ணுற அரசியல் மாறுபட்டு அவர் பண்ணுறாரு. ஆனால் அவங்க வந்து கூட்டணி வச்சு காணாமல் போனாங்க. இவரும் வந்து கூட்டணி வச்சா காணாமல் போயிடுவார் Seeman அவர்களும். ஸோ அதனால் வந்து நம்ம அவர் கூட வந்து சீமானை வந்து கம்பேரே பண்ண முடியாது, யாரு கூடயுமே கம்பேர் பண்ண முடியாது. இப்போ vijay அவர்கள் வந்து அதிமுகவோட இல்லை திமுகவோட கூட்டணி வச்சாவே அடுத்த 1 அல்லது 2 தேர்தலில் வந்து அவருக்கும் அதே நிலைமை தான். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் கேட்டீங்க ஏன் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் மறுக்கிறாங்கன்னா, நான் சொன்னேன்ல, காசு கொடுக்காம அவ்வளோ கூட்டம் கூடுது. அந்த அந்த மூமெண்டத்தை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாரு vijay அவர்கள், ஓகேவா?
ம்.
விக்கிரவாண்டி, மதுரை, இப்போ தேர்தல் பரப்புரைன்னு போட்டிங்கன்னா ஸோ ஒவ்வொரு பகுதியிலும் எழுச்சி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்படி எழுச்சி இருந்தால் அது யாருக்கு எதிராக போய் முடியும்னா ஆளுங்கட்சிக்கு வந்து எதிராக போய் முடியும். எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த மாதிரி தான் திமுக வந்து பிரிஞ்சு வந்தார். அந்த 13 ஆண்டு காலமாக அந்த மூமெண்டத்தை வந்து லைக் அப்படி சொல்கிறது கண்டினியூஸாக வந்து கிரியேட் பண்ணிட்டு ஓகே கைக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. அதனால் 13 வருஷம் வந்து ஆட்சியில் இருந்தார். ஸோ விஜய்க்கும் வந்து இந்த கூட்டம் இந்த மொமெண்டத்தை நம்ம லைக் கிரியேட் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தடை. நீங்கள் மதுரை மாநாட்டிலே வந்து மிகப்பெரிய தடைகள் வந்து vijay அவர்களுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட 24, 25 நிபந்தனைகள் வந்து போட்டாங்க. அந்த நிபந்தனைகளை தாண்டி தான் அந்த மாநாடு நடந்தது. ஆதவர்ஜுன் அவர்களே வந்து மேடையில் சொல்லிருப்பார். ஸோ இங்கேயும் திருச்சிலையும் வந்து அதை தான் பண்ணுறாங்க. ஸோ விஜய்க்கு வந்து இந்த மாதிரி கூட்டம் சேரக்கூடாது. அதை தாண்டி வந்து vijay தரப்பில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட அனுமதி கேட்கல, எனக்கு வந்து பாதுகாப்பு கேட்குறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு எதிராகவே வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. எதிராகன்னு சொல்ல முடியாது, நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டுருக்காங்க. நாங்கள் அனுமதி கேட்கல, பாதுகாப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் நாளைக்கு அந்த தேர்தல் பரப்புரை நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ குறிப்பாக மதுரையில் மாநாடு இருக்கும்போது ஸோ இவங்க வந்து செலவு பண்ணி மாநாடு செஞ்சாங்க. இது வந்து பொதுக்களத்துக்கு வராங்க. பொதுக்களத்துக்கு வரும்போது கூட்டம் எந்த அளவுக்கு சார் வரும்? மாநாட்டில் எதிர்பார்த்த கூட்டங்கள் வருமா? இல்லைன்னா வந்து ஒரு எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் வருமா?
இல்லை, மாநாட்டையும் இதையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. இப்போ இது என்னென்னா, இது தேர்தல் பரப்புரை. இப்போ திருச்சி மாவட்டத்துக்குன்னு சில விஷயங்களை அவர் வச்சுருப்பார். திருச்சி மாவட்டத்தில் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய சில திட்டங்களை கொண்டிருப்பார். இல்லைன்னா வந்து திருச்சி மாவட்டத்தில் அதிமுக மற்றும் திமுக தலைவர்களை வந்து ஏதாவது பேசுறதுக்காக சில விஷயங்களை வந்து வச்சுருப்பார். நம்ம ரெண்டையும் கம்பேரே பண்ண முடியாது. ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க திருச்சி மாவட்டத்துக்கான பரப்புரை. அதை மட்டும்தான் அங்கே பேசுவார்னு நான் நினைக்கிறேன்.
வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கான எதுவும் சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அதுவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து லைக் முதல் கூட்டத்திலே தெரிஞ்சிடும் திருச்சி மாவட்டத்தில் யார் நிற்கிறாங்க. ஸோ ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வேட்பாளர் அறிவிச்சாதான் வரும் நாட்களில் வந்து அவங்க தேர்தல் வேலை செய்ய முடியும். இன்னும் தேர்தல் இருக்கும்போது 2-3 மாதங்களில் வந்து பண்ணிங்கன்னா அது முடியாது. அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ வந்து திமுக அதிமுகவில் பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ திருச்சி, அதே போல் வெள்ளூர், அங்கே மதுரை, திருநெல்வேலி, இந்த கோவை, என்ன எல்லா ஊரும் எடுத்துக்கிங்களா, திமுகவுக்குன்னு அதே போல் அதிமுகவுக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்கும்.
கோயம்புத்தூர். ம். ம்.
கோவைன்னு எடுத்துக்கிட்டால் வேலுமணி, சென்னையில் ராயபுரம்னு எடுத்துக்கிட்டால் ஜெயக்குமார் அதிமுகவுக்கு, அதே போல் மதுரவாயலில் வந்து பெஞ்சமின் முன்னாள் அமைச்சர் இருக்கார்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் அந்தந்த பகுதியில் வந்து லைக் அவங்க தான் அவங்க தான் முகம். ஆனால் அந்த மாதிரியான முகம் vijay அவர்களுக்கு இல்லை, அந்த கட்சிக்கு இல்லைன்னு சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த மாதிரியான ஒரு முகம் வந்து ஊருக்கு ஊர் இல்லை. vijay அவர்கள் வந்து vijay மக்கள் இயக்கம்னு ஒன்று வச்சிருந்தார்ல, அப்போவே வந்து அதை தயார்படுத்திருக்கணும். இப்போ விழுப்புரம்னா விழுப்புரத்துக்கு முகம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வளர்த்து விட்டுருக்கணும். ஸோ அது வந்து தேர்தல் சமயத்தில் வந்து கை கொடுத்துருக்கும். ஸோ இந்த தேர்தலில் சமயத்திலும் இப்போ அறிவிக்கலைன்னா அது வந்து ஒரு பெரிய பின்னடைவாக தமிழக வெற்றி கழகத்துக்கு போகும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள வேட்பாளர் அறிவிப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்சு இப்போயே வேட்பாளர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா லைக் அப்போ தான் வந்து இப்போ இருந்தே அவர்கள் தேர்தல் வேலையை ஆரம்பிப்பாங்க, மக்கள் மத்தியில் ஒரு அறிமுகமாவாங்க, இஷ்யூவையும் வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க இப்போ அறிவிக்கிற வேட்பாளர்கள். அது அவருக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தில் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் இருக்காங்களா? ஏன்னா கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க, 234 தொகுதி வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க. அந்த வேட்பாளர்களுக்கு வந்து தொகுதி மக்களிடையே அறிமுகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் வந்து போன தேர்தலில் 2021 தேர்தலில் தினகரன் அவர்கள் நிறுத்தினார், சரத்குமார் அவர்களும் வந்து நிறுத்தினார். அதே போல் தேமுதிக சார்பிலையும் வந்து வேட்பாளர்கள் 234 தொகுதியும் வந்து அவங்க வந்து டிடிவி தினகரன் கூட கூட்டணி வச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வேட்பாளர்கள்லாம் கிடைப்பாங்க. அவங்க வந்து பணபலம் அவங்கள்ட்ட இருக்கா, ஒரு நல்ல சமூகத்தை சார்ந்தவர்களா, லைக் ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு சமூகம் வந்து டாமினண்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த சமூகம் சார்ந்து வந்து நிற்க போகிறாங்களா, பணபலம் இருக்கா அவங்களுக்கு, அவங்க தொகுதியில் வந்து நல்ல பேர் இருக்கா, குற்ற பின்னணி இல்லாமல் இருக்காங்களா, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கப்படும். ஓகேங்களா? வேட்பாளர் இருக்காங்க, அவங்க செலவு பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. இல்லை எல்லா கட்சிக்குமே வேட்பாளர் இருப்பாங்க.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க அதிமுக, திமுக இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சு அவங்க காணாமல் போவாங்கன்னு. ஸோ இதுவும் vijay அவர்கள் தெரிஞ்சு ஒருவேளை உங்கள் ரெண்டு கட்சி இல்லாமல் மற்ற கட்சிகள் கூட கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, மற்ற கட்சிகள் வந்து யாருமே தயாராக இல்லை.
ஏன்னா விஜயகாந்த் கட்சிகள் இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், அவங்க வந்து அதிமுக வந்து விலகி வந்துட்டாங்க.
இல்லை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இப்போ நான் வந்து ஒரு தேமுதிக கட்சியாக இருக்கேன்னா நான் vijay கட்சிக்கு போகிறேன், கூட்டணி வைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 30 இல்லை 40 தொகுதிகள் வந்து vijay கட்சியிலேருந்து தரப்படுது. தரப்பட்டு நானும் வேட்பாளர் நியமிக்கிறேன். எனக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டும். ஏன்னா நான் உங்கள் தலைமையில் வந்து தேர்தலை சந்திக்கிறேன், சந்தித்து நான் வெற்றி பெற்றால் உங்களுக்கு தான் ஆதரவு அளிக்க போகிறேன். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு பணம் யார் தருவா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தொகுதியில் வந்து உங்களோட பலம் என்ன, உங்களுக்கு என்ன ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து vijay கட்சியில் வந்து தவற விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திமுக அல்லது அதிமுகவை சூஸ் பண்ணுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்.
சார், Seeman அவர்கள் சார் தனி சார் vijay கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
Seeman அவர்கள் வந்து தனியாக தான் போட்டியிட போகிறாரு. vijay அவர்கள் தெரியல எனக்கு வந்து அதெல்லாம் சொல்ல முடியாது. என்கிட்ட பேசின நிறைய பேர் என்ன சொன்னாங்க, தொடக்க காலகட்டத்தில் நடிகர் vijay அவர்கள் Seeman அவர்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். vijay அவர்கள் வந்து எதை பேசினாலும் வந்து Seeman அவர்களிடம் பேசிட்டு தான் வந்து லைக் நிறைய விஷயங்களை வந்து ஆலோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதன் பிறகு வந்து ரெண்டு பேருக்கும் ஏதோ வந்து ஒரு முரண் ஏற்பட்டது. tamil nadu டில் இருக்கிற ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் என்ன சொன்னார்னா, vijay அரசியலுக்கு வரலாம், வரட்டும், எனக்கும் லைக் நானும் வந்து இத்தனை வருஷம் அரசியலில் இருக்கேன், என் தம்பி தான் அவன் vijay, வந்தால் சிஎம் கேண்டிடேட்டாக கூட அவன் இருக்கட்டும், நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்லாம் வந்து ஒரு மைண்ட் செட்டோட இருந்ததாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே vijay அவர்கள் வந்து வெளியில் வந்து Seeman அவர்கள் அந்த மேடையில் பேசினார்ல, அது ரொம்ப அப்செட் ஆகிட்டாராம் Seeman அவர்கள். அதன் பிறகு தான் வந்து உன்னை அந்த பக்கம் இருக்கணும், இல்லை இந்த பக்கம் இருக்கணும், நடுவில் என்ன லாரியில் அடிபட்டு இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொன்னார்ல. அதில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ஒரு பெரிய கிளாஷ் ஆகிடுச்சு. ரெண்டு கட்சியோட தொண்டர்களும் வந்து அடித்து கொள்ளாத குறை தான். ஆனால் அப்படி இருந்தாலுமே சமூக வலைதளங்களில் எப்படிலாம் வசைப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துப்பீங்க. ஸோ அதற்கான ஒரு சூழல் அமையலை. நீங்கள் கூட இப்போ ஜூனியர் விகடனில் கடந்த வாரம் ஜூனியர் விகடனில் Seeman அவர்கள் வந்து சபரீசன் அவர்களை வந்து சந்திச்சதாக வந்து ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மறைமுக கூட்டணி திமுகவுடன் வைக்கிறாரா Seeman அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது Seeman கூட்டணி வைப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எனக்கு தெரிஞ்சு வைக்க மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வச்சா வந்து திராவிட கட்சிகளோட வைப்பார், அப்படின்லாம் Seeman கூட வைக்க மாட்டார் அப்படின்னு.
சார், திமுக கூட கூட்டணி கட்சிகளான விசிகவாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இது இவங்கெல்லாம் யாராச்சும் வந்து தமிழக வெற்றி கழக கூட கூட்டணி அமைப்பாங்களா? வாய்ப்புகள் இருக்கா தேர்தல் நெருங்கும் போது?
இல்லை, ஒரு நான் வந்து ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்கேன்னா நான் எப்படி யோசிப்பேன்னா, நான் யார் கூட வச்சா கூட்டணி வச்சா நான் வந்து அந்த தேர்தலில் வெற்றி பெறுவேன், யார் வந்து ஆளுங்கட்சியாக இருப்பா, அதே போல் யார் வந்து தேர்தலுக்கு வந்து செலவு பண்ணுவா, யாருக்கு தொடர் பலம் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வச்சு தான் வந்து நான் முடிவு பண்ணுவேன். ஓகேங்களா? அப்போ vijay அவர்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, திமுக தரப்பில் அத்தனை கட்சிகள். அவங்க எப்படி இப்போதைக்கு யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா, திருமாவளவன் அவர்கள் கூட அதான் சொன்னார், நாங்கள் ஏன் திமுக கூட கூட்டணி வைக்கிறோன்னா இங்கே வந்து சில சனாதன சக்திகள் இருக்குது, அவங்க வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி இருக்க காரணம்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, திமுக தான் வருகின்ற தேர்தலையும் வெற்றி பெறும். ஏன்னா அத்தனை ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து திமுகவுக்காக வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு வந்து அதிமுக கூட வச்சு கூட்டணி வைக்கணும், இல்லை vijay கூட கூட்டணி வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இப்போ vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு முன்னாடி வந்தாரா, திருமாவளவன் அவர்கள் வந்தாருன்னா, திருமாவளவன் அவர்கள் தான் 90கள்லேருந்தே வந்து மதுரையில் வந்து ஒரு இயக்கமாக வச்சுருந்தார். டிபிஐன்னு சொல்லுவாங்க. அந்த டிபிஐலேருந்து விடுதலை சிறுத்தைகளாக வந்து வரும். ஸோ அவர் வந்து இயக்க காலத்துலேருந்து மாணவ பருவத்துலேருந்து அங்கே இருக்கார். அப்படி போனால் vijay கூட போனால் யார் முதல்வர் வேட்பாளர், திருமாவளவனா விஜயா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுலேயே வந்து நிறைய முரண்கள் இருக்குது. அதனால் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அங்கே வந்து கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க சார். நான் தவெக பற்றியும் vijay அவர்கள் வந்து என்னென்ன பேசுவாருன்ற பற்றியும் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி.